நம வாழ்க நான் அதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருங்களுக்குமே வந்துங்க நம்மளோட போன ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறந்திருப்போம் ஏன் நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோம் மற்றவங்களாம் இவ்வளோ நல்லா இருக்காங்களே எல்லாரும் கஷ்டப்படுவாங்க அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் ஆனால் அது வேறு ஆனால் நம்ம வந்து ஒரு சில சமயங்களில் பாருங்கள் கட்டாயம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம் நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியல இந்த மாதிரி வந்து நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோமே நமக்கு மட்டும் பணம் வந்து சரியாக கிடைக்கல நம்ம குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே போன ஜென்மத்தில் நம்ம என்னவா பறந்துருப்போம் அப்படின்னு நமக்குள்ள நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும் அதே மாதிரி பாருங்கள் ஒரு சில இடங்களுக்கு நம்ம போயிருக்கவே மாட்டோங்க இப்போ டிவிலேயோ இல்லை வீடியோலையோ இல்லை யூடியூப்லேயோ வந்து அந்த இடங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமே இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கே அந்த மாதிரி நமக்கு வந்து தோணுங்க அப்போ நம்ம வந்து பூன ஜென்மத்தில் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கட்டாயம் நமக்கு இந்த சமயத்தில் ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும் நமக்கு இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூன ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவ புண்ணியங்களும் ஒரு அடிப்படை காரணமாக அமையும் ஓகே இப்போ போன ஜென்மத்துல வந்து என்னவா பறந்துருந்தா இந்த ஜென்மத்துல பெரிய சினிமா வந்து மிகப்பெரிய பிரபலங்களாகவோ இல்லை ஒரு இடத்துல இருந்து நிறைய பிரபலங்கள் வெளிநாட்டுல போய் நிறைய பாருங்க பாடுறாங்க இப்ப சூப்பர் சிங்கர் மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் நிறைய ஒவ்வொரு சேனல்லையும் பாருங்க பாட்டு போட்டி எல்லாம் நிறைய வைக்கிறாங்க அதுல அழகழகா அழகழகா சின்ன குழந்தைங்க பாருங்க அவ்வளவு சூப்பரா பாடுறாங்க அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைன்ல ஆகட்டும் பொட்டிக்ஸ் இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு நீட்டாக வந்து பாருங்க முன்ன வந்து பில்டிங்கை ஒன்று கட்டணும் அப்படின்னா வெறும் வந்து ஒரே மேஸ்திரி மட்டும் ஃபஸ்ட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் படிச்சவங்க வந்தாங்க இப்போ வந்து பாருங்க அதுக்கு சுக்ரனோட கரகத்துவமான இன்டீரியர் டெக்கரேஷன் படிச்சவங்க அவங்க வந்துட்டு இப்போ அதில் வந்துட்டாங்க இந்த மாதிரி அழகு சம்மந்தப்பட்டது இப்போ எல்லாருமே பாருங்கள் ஃபேஸ் க்ரீம் போட ஆரம்பிச்சாச்சு சிம்பிள் மேக்கப் எல்லாமே போட ஆரம்பிச்சாச்சு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் கல்லூரி அந்த மாதிரிலாம் வச்சு தான் வந்து அழகுபடுத்திகிட்டு இருந்தாங்க இப்போ பாருங்க விதவிதமாக விதவிதமாக க்ரீம்ஸ் எல்லாம் வந்துடுச்சு இந்த மாதிரி இந்த விஷயங்களுக்கு எல்லாமே பயன்படுத்துகிறாங்க இவங்க நல்ல ஒரு சினிமா பிரபலமாக இருக்காங்க இவங்க வந்து ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க இதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அதே மாதிரி கணவன் மனைவி பாருங்க இவங்களோட மனைவி இவங்க மனைவி மாதிரி ஒரு மனைவி வேணுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரீம் ஒய்ஃப் அப்படின்னு ஒரு ஒரு பெண் இருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு ஒரு அவரோட ஜாதகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கரன் வந்து சூப்பராக இருப்பாருங்க சினிமாவில் ஃபேமஸ் ஆகிறது ஒரு நல்ல வாழ்க்கை துணை நல்ல ஒரு பெத்த பெண் ஒரு மகள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனோட அம்சம் இவங்களோட அத்தைகள் ஒரு சில அத்தைகள் பாருங்க தன்னோட அண்ணன் பையனுக்காக ரொம்ப வந்துட்டு அவங்களோட சொத்தை கொடுக்கறது அவங்கள தான் வீட்டிலே வச்சு வளர்த்துறது இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்க ஜாதகத்துல சுக்ரன் பாருங்க இதுக்கு எல்லாமே காரகத்துவம் அப்படின்னா சுக்கரன் தானுங்க அப்ப சுக்கரன் வந்து ரிஷபத்துல சுக்கர பகவான் இவங்களுக்கு இப்படி இருப்பாங்க அப்படி இல்லை அப்படின்னா துலாம்ல அடுத்தது பாருங்க துலாம்ல சுக்கர பகவான் ஆட்சி அதே மாதிரி சுக்கரன் எங்க உச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா மீனத்துல சுக்கரன் உச்சம் அது பாருங்க அது எங்க வந்துட்டு சுக்கரன் வந்து ஆட்சியாகி அஹ் உச்சமாயிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா காடு புருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபங்க ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பண வரவு சொல்லக்கூடிய இடம் அதே மாதிரி பாருங்க காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அதாவது மனைவியை சொல்லக்கூடிய இடம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்து பாருங்க சுக்கரன் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் வச்சிருக்காங்க அப்ப நான் வந்து சொன்ன மாதிரி சினிமா பிரபல ஆகட்டும் இந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஜாதகத்துல சுக்கரன் இப்படி இருப்பார் அப்படின்னு இல்லைன்னா சுக்கரனோட நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிரகம் வந்து நல்ல வலுவான கிரகம் அங்கே இருக்கும் சுக்கரன் அவாம்ச நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரன் இருக்கலாம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி ஃபேமஸ் ஆவாங்க ரொம்ப நல்லா சினிமா துறையில பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா நான் வந்து சினிமா துறையில வந்து கஷ்டப்பட்டுட்டு என்னால் என்னால வந்துட்டு சினிமா துறையில சாதிக்க முடியல அதே மாதிரி பாட்டு நல்லா கத்துட்டு அது ஏழு வருஷமா பாட்டு கத்துட்டு இருக்கேன் ஆனா ஸ்டேஜ்ல போனா அது வந்து பாடுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் சிரமமா இருக்குங்க அது மட்டும் இல்லாம நான் வந்து நல்லா டிசைனிங் படிச்சிருக்கேன் அந்த அந்த வந்து ஒரு ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்ணும்போது அதுக்கான டிசைனிங் எனக்கு வரல எங்கிட்ட நல்ல ஸ்கில் இருக்குங்க அந்த ஸ்கில்லை வந்து என்னால சரியா வெளிப்படுத்த முடியல பணம் இருக்கு எங்கிட்ட அதான் பேங்க்கில் இருக்குது இல்லை சொத்தாக இருக்குது ஆனால் டெய்லி செலவுக்கு எனக்கு வந்து பணம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்ரன் வந்து தினமும் நம்ம கையில் இருக்க பணம் பணம் பார்த்திங்களா அது வந்து பார்த்திங்கன்னா சுக்ரன் குரு அப்படின்னா பெரும்பணம் அப்போ டெய்லி செலவுக்கு எனக்கு வந்து பணம் இருக்க மாட்டேங்குதுங்க அதே மாதிரியே நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆனால் போய் வாங்கும் போது சரியில்லாமல் வாங்கிடுறேங்க இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு கவலை இருந்துச்சு அதே மாதிரி என் அத்தை என்னையை சரியாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க எங்கள் மாமியார் என்னையை வந்து சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நான் பெத்த குழந்தை வந்து என்னோட பெண் குழந்தை வந்து என்னைய சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்குது இப்படிலாம் நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல வந்து குரு பூ சுக்ர பகவான் வந்து இங்கே கண்ணியில் நீசமாயிருப்பாருங்க கண்ணியில் நீசம் ஏன் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா போன ஜென்மத்துல நீங்க சரியா உங்களோட குழந்தைய அதாவது பெண் குழந்தைய சரி வர கவனிச்சிருக்க மாட்டீங்க அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து உங்க நிறைய வந்து டம்ப் உங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் நிறைய டம்ப் பண்ணி வச்சுருப்பீங்க அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தானம் ஒரு வஸ்திர தானம் பண்ணியிருக்க மாட்டீங்க அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணியிருக்க மாட்டீங்க உங்கள் அத்தைய வந்து சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க கலைகளில் நல்ல ஒரு கலை வித்தகரைகளாக இருக்கிறவங்களுக்கு சரியான மரியாதை கொடுத்துருக்க மாட்டீங்க உங்களால் அவங்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சிருக்குங்க ஆனால் உதவி பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிற தான் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் நீசமா இருக்கும் அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணையா சரியா கவனிச்சிருக்க நான் பார்த்த வரைக்கும் இப்ப நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரன் நீசமாக ஆகிருக்கு அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுல தட வருது அதையும் தாண்டி திருமணம் ஆகி முடிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கும் இவங்களுக்கும் சரியா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது அதனால லைஃப் சரியா போக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கவலையோட வர்றாங்க ஆனால் இதுக்கு ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குங்க அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க அது மட்டும் இல்லாமல் குரு அந்த இடத்த பாக்குறாரா அந்த மாதிரி சில விதிவிலக்குகள் இருக்கு பிளண்டடா சுக்கரன் நீசம்ங்கிறத நம்ம எடுத்துக்காம நான் இப்போ வந்து வெறும் ஒரு ஆசை கட்டத்தை வச்சு பேஸ் பண்ணி சொல்றதுனால இந்த விஷயத்த நான் சொல்றேங்க ஓகே இப்போ வந்து இந்த ஜென்மத்தில் நான் வந்துங்க ரொம்ப நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் ரொம்ப நான் வந்துட்டு இதுக்காக கடின உழைப்பு போடுறேன் நிறைய அந்த கோர்சஸ்லாம் கூட படிச்சு வச்சிருக்கேன் ஒரு நல்ல இன்டீரியர் டெக்கரேஷனாக வரணும்னு நினைக்கிறேன் எனக்கு டிசைனிங் ரொம்ப பிடிக்கும் டிசைனிங்ல நல்லா ஃபேமஸா வரணும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் எனக்கு வேணும் நினச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் அவங்க மகாலட்சுமியோட அம்சங்க சுக்கரன் அப்படின்னா மகாலட்சுமி அப்ப முடிஞ்ச வரைக்கும் சுக்கரன் அப்படின்னா வெள்ளிக்கிழமைங்க வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு அவருக்கு பிடிச்ச வெள்ள தாமரை பூ வாங்கிட்டு போய் சாற்றி முடிஞ்சால் வந்து ஒரு விளக்கு வச்சுட்டு வாங்க சுக்கரன் வழிபாடு பண்ண பண்ண குறிப்பா இல்லை என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா வீட்டிலையே வந்து மகாலட்சுமி தாயாரோட சோஸ்திரம் கேட்கறது கனகதாரா சோஸ்திரம் கேட்கறது இந்த மாதிரி மகாலட்சுமி வழிபாடு கொஞ்சமாவது கல்கண்டு வீட்டில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சமாவது ஒரு தட்டில் வந்து கல்கண்டு வச்சு கல் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க குறிப்பாக வெள்ளிக்கிழமையில அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுக் சுக்ரகோரையில் வழிபாடு பண்ணுங்க சுக்ரகோர எப்படிங்க பார்க்குறது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கூகுளில் போயிட்டு சன்ரைஸ் டைம் அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் ஊரை போடுங்கள் உங்கள் ஊரில் சூரிய உதயம் எப்போ ஆகுதுன்னு கூகுள் சொல்லும் அந்த டைம்லருந்து உங்கள் ஊரில் சன்ரைஸ் டைமில் இருந்து ஒரு மணி நேரம் உதாரணமாக உங்கள் ஊரில் வந்து இப்போ ஆறைகால்க்கு சன்ரைஸ் டைம் அப்படின்னா ஆரைகாலில் இருந்து ஏழைகால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை இந்த சுக்கரகோரையில் போய் கோயிலில் போய் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டாலும் சரி அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்லேயே மகாலட்சுமி தாயாரை வழிபட்டாலும் சரி உங்களுக்கு தேவையான எல்லா விதமான நல்லதும் உங்களுக்கு நடக்கும் சினிமா துறையில் ஆகட்டும் கலைத்துறைகளில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு பண நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பை கொடுக்கும் அது மட்டும் இல்லைங்க சுக்கரன் அப்படின்னா ட்ரெஸ்ஸுங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் பண்ணுங்க இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க வேலை குழந்தைங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு போட்டுக்கு யூனிஃபார்ம் இல்லைன்னா அது வந்து வாங்கி கொடுங்க எந்த அளவு நீங்க வஸ்திர தானம் சாமிக்கு முடிஞ்சா வந்து வஸ்திரம் வாங்கி கொடுங்க எந்த அளவு வஸ்திர தானம் பண்ண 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 உங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மையும் கிடைக்க ஆரம்பிக்கும் உங்க கனவு லட்சுமி லட்சியம் நிறைவேறும் அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்துல சுக்கரன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு அவங்க வந்து இன்னும் நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ப ரெண்டாம் இடம் வந்து உணவு சம்பந்தப்பட்ட இடத்த சொல்லுவோம் அதனால வெள்ளிக்கிழமைகள்லாம் வந்து உணவு தானமும் பண்ணும் போது உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் மேன்மைகளும் கிடைக்குங்க சரி ஓகே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காலச்சக்கர வஸ்துப்படி நாங்க என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா சுக்கரன் பார்த்தீங்கன்னாங்க நம்ம திருமணத்தை பத்தி சொல்லக்கூடிய இடங்க அதனால திருமணம் மண்டபத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க நிறைய திருமணத்துல போய் கலந்துக்கோங்க நிறைய கலை நிகழ்ச்சிகளுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க இப்படிங்க போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜாதகத்தில் சுக்கரன் வந்து படிப்படியாக வந்து வலுவடைய ஆரம்பிப்பாங்க இப்போ ஜாதகத்தில் வந்து எங்கே சுக்ரன் வந்து இருக்காருங்கிறத வச்சு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் இப்போ ஒருத்தருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வச்சு நம்ம வந்து ஒரு உதாரணம் பார்க்கலாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று ஓகே ஒரு பெண் குழந்தை வந்து பாருங்க பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி

இது வந்து ஒரு பெண்ணோட இந்த ஜாதகர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அவங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் ஏன்னா சுக்கரன் வந்து அவங்களுக்கு ஜாதகத்திலயும் ராடா நம்பராகவும் வந்துடுறாங்க அவங்க ஜாதகத்துல சுக்கரன் வந்து பாருங்க ரிஷபத்துல ஆட்சியாகவும் இருக்கு அப்படிங்கும்போது எந்த ஒரு பாட்டு கேட்டாலும் சரிங்க கூடவே பாடுவாங்க ஒரு தடவை கேட்டால் போதும் கூடவே பாடுவாங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க நீட்டாக மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க பறக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வசதியா வசதியோட பறந்த குழந்த தான் அவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் வந்து கிடச்சிதுங்க அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அதே மாதிரியான அமைப்புகள் வாழ்க்கையை ஒரு லக்ஸூரியஸாக வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற ஒரு குழந்த அவங்க வாழ்கிறதும் அவங்க வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூமராலஜி வழியாக அந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு உதாரண உதாரண ஜாதகம் நம்ம பார்த்துட்டோம் சரி உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் எப்படி இருக்காரு சுக்கரன் வலுவாக இருந்தாங்க அப்படின்னா இன்னும் வழிப்படுத்துறதுக்காக நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் பண்ணலாம் இல்லைங்க சுக்கரன் ஜாதகத்தில் சரியில்லைங்க அது கெட்டவரோட பார்வை சுக்கிரன் மேல இருக்கு சுக்கரன் நீசமாயிட்டாருனாலும் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்க தெளிவா வந்து செஞ்சுட்டே வாங்க ஒரு தடவை செஞ்சா கிடைக்காதுங்க அடிக்கடி நீங்க பண்ணிட்டே வர வர ஒரு நல்ல பலன் கட்டாயம் கிடைக்கும் நான் நம்புறேன் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு உங்க சக்ஸஸ் அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்